ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து என்ன பதிவு பார்க்குறோன்னா, சேவலோட ரெக்கை உடைப்பு மற்றும் வால் உடைப்பு பற்றி பார்க்குறோம். இந்த காணொலியில் காட்டுற கோழிக்கு வந்து நான் 10 நாளைக்கு முன்னாடியே வால் உடைப்பு மற்றும் ரெக்கை உடைப்பை சரி செய்தேன். அப்போ வந்து என்னால் காட்சி வீடியோ பண்ண முடியலை. இருந்தாலும் கோழியை வச்சு நான் காட்சியாக சொல்கிறேன், நீங்கள் அதை பார்த்து பண்ணிக்கங்க. இப்போ நான் என்ன சொல்ல வரேன்னா, கோழியோட ரெக்கை எப்படி உடையுது அப்படிங்கிறது வந்து 3 காரணம் இருக்குது. ஃபஸ்ட்டு வந்து கோழி வந்து சண்டை போடும், அப்படி இல்லையா கூண்டில் போட்டு ரிங்கை சுற்றி சுற்றி வரும்போது ரெக்கை உடையும். 3 வந்து சேவல் வந்து பொட்டை கூட அணையும் போது இந்த ரெக்கை உடைச்சல் ஏற்படும். இந்த ரெக்கை உடைச்சலை வந்து எப்படி சரி செய்யணும்னா, ஒரு சிலர் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, கோழியை வந்து ரெக்கையை அப்படியே பிடிச்சி பிடுங்குவாங்க. அப்படி பிடுங்காதீங்க. அதில் காயம் ஏற்பட்டுச்சுன்னா அந்த காயம் நல்லாகி திருப்பி வந்து ரெக்கை முளைக்கிறதுக்கு ரொம்ப நாள் எடுத்துக்கும். இப்படி பண்ணாதீங்க. அதாவது என்ன பண்ணுறீங்கன்னா, ஃபஸ்ட்டு அந்த கோழியை பிடிச்சி ரெக்கையோட, அதாவது ரெக்கையை விரித்து எங்கே உடஞ்சிருக்கோ அந்த ரெக்கைக்கு கீழே இருக்கிற கூம்பு, அதாவது ரெக்கையை அடியோட கத்திரிக்கோலில் கட் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு வாலாக இருந்தாலும் சரி, கோழியோட ரெக்கையாக இருந்தாலும் சரி, அதோட சதையிலேருந்து வர அந்த தளவை வந்து கட் பண்ணி விடுங்க கத்திரிக்கோலில். கத்திரிக்கோலில் பிடிங்கிட்டு கோழியை வந்து நீட்டாக விட்ருங்க. ஓகேவா? அதே தானாக உளுந்துரும். அப்படி இல்லையா நீங்கள் ஒரு 10 நாள் கழித்து, 10 நாள் கழித்து அந்த ரெக்கையை லைட்டாக இழுத்து பாருங்கள், வந்துடும். ஒவ்வொருத்தர் கட்டிங் பிளேட்லாம் போட்டு இழுப்பீங்க, அப்படிலாம் கோழி இழுக்காதீங்க. காயமாகி போச்சுன்னா ரொம்ப பிரச்சனையாகி போயிடும். நீங்கள் ஒரு 10 நாள் விட்டாவே அதே கொட்டி போயிடும். அப்படி கட் பண்ணி விட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, விளக்கெண்ணெயை வந்து அந்த கட் பண்ண இடத்துல ஊற்றுங்க. அதாவது அந்த ரெக்கை எங்கே கட் பண்ணிக்கிறீங்களோ அந்த இடத்துல விளக்கெண்ணெய் ஊற்றுங்க. அதாவது ஏன்னா கோழி வந்து எப்பயுமே அதோட இறகை வந்து அழகாக வச்சுக்கணும்னு நினைக்கும். அதனால் வந்து என்ன பண்ணுன்னா, எப்போ பார்த்தாலும் மூக்கில் குடஞ்சிக்கிட்டே இருக்கும் கோழிங்க மட்டும். அப்போது இந்த விளக்கெண்ணெய் வைக்கும்போது என்ன பண்ணணும்னா, கோழி வந்து அந்த இடத்துல ரத்தம் ஃபாஸ்ட்டாக ஓடும் போது, உறுத்திக்கிட்டே இருக்கும்போது அது வந்து ரெக்கை அப்படியே வெளியே வந்துடும் கோழியை ஆட்டோமேட்டிக்காக. அப்படி இல்லையா நீங்கள் லைட்டாக பிடிச்சி இழுத்தீங்களா, அதாவது ஒரு 10 நாள் கழித்து, கட் பண்ணோன்னு இழுக்கக்கூடாதுங்க, ஒரு 10 நாள் கழித்து இழுத்தீங்களா ரெக்கை தானாக வந்துடும். ரெக்கை வந்ததுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணணும்னா, கோழியை வந்து நீச்சல் போடணும். அதாவது வாரத்துக்கு 2 நாள்னாச்சும் நீச்சல் போடணும் பிரதர். அப்புறம் உணவு என்ன கொடுக்கணும்னு கேட்டாங்கன்னா, சத்துணவு மாவு இருக்குல்ல, அது வந்து காலையில் ஒரு 2 உருண்டை, ஈவினிங் ஒரு 2 உருண்டை அப்படிங்கிற மாரி ஒரு சின்ன உருண்டை உருண்டையாக 2 கொடுங்க. அப்புறமேலு இது வந்து எப்படிமா, கோழியை வந்து இந்த ரெக்கெல்லாம் பிடுங்கின வெட்டி எப்பயுமே கூண்டில் போடவே கூடாது. ஃபுல்லாக திரிய விட்டுறணும். ஃபுல்லாக திரிய விட்டால் தான் அந்த ரெக்கையோட வளர்ச்சி வந்து சீக்கிரமாக தெரியும். நீங்கள் வந்து கட் பண்ணி விட்டு திருப்பியும் கூண்டில் போட்டிங்களா அது வந்து அவ்வளோ வளர்ச்சியே தெரியாது. நம்ம ரொம்ப நாள் எடுத்துக்கும். இப்போ நான் காணொலியில் காட்டுற கோழி பாருங்கள், நான் எடுத்தது பிறகு கோழிக்கு நீச்சல் மட்டும் இந்த உணவு முறை மேய்ச்சலுக்கு விட்டது போக கோழியோட ரிசல்ட்டு பாருங்கள், நல்லாவே எல்லாம் கூம்பு முளைச்சிட்டு இருக்குது. அதாவது வால் பகுதியில் பாருங்கள், நல்லா கூம்பு முளைச்சிட்டு இருக்குது. ரெக்கை பகுதியில் இப்போ தான் சின்ன சின்ன கூம்பாக 2 வந்துருக்கு. ஓகேவா? இப்படி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள்.
நல்ல ரிசல்ட்டாகவே இருக்கும். நீங்கள் வந்து மறக்காமல் நீச்சல் போடணும். நீச்சல் வீக்லி 2 டைமும் மேய்ச்சலுக்கு திறந்து விடணும். கோழியை வந்து கூண்டில் போடக்கூடாது. அப்படின்னா ரொம்ப டைம் எடுத்துக்கும். இப்படி வந்து சீக்கிரமாக ஒரு ரிசல்ட் கிடைக்கணும்னா இதுமாரி ட்ரை பண்ணுங்கள் நண்பா. அதாவது கோழியை வந்து கத்திரிக்கோலில் ரெக்கையை கட் பண்ணுங்கள், பிடுங்காதீங்க. பாருங்கள் கோழியோட ரிசல்ட் எப்படி இருக்குன்னு மட்டும் பாருங்கள். இதா பாருங்கள், கூம்பு எல்லா இதுவுமே முளைச்சிருக்கு. ரெக்கையிலையும் வந்து நான் கட் பண்ணிவிட்ட ரெக்கைக்கு அடியில் 2 கூம்பு வந்திருக்கு. வந்துடும். இன்னும் ஒரு ஃபுல்லாக வந்துட்டி கூட நான் ஒரு வீடியோவாக உங்களுக்கு காட்டுறேன். இப்படி இத்தனை நாளில் வந்திருக்கு அப்படிங்கிற மாரி காட்டுறேன். ரிசல்ட் நல்லாயிருக்கும். நம்ம நீச்சல் போடணும். நீங்கள் வந்து கட் பண்ணி விட்டால் மட்டும் அதாவது அது லாங் டைம் எடுத்துக்கும், வரும். ஏன்னா லாங் டைம் எடுத்துக்கும். இப்படி சீக்கிரமாக வரணும் அப்படிங்கிற பட்சத்தில் வந்து இதுமாதிரி ட்ரை பண்ணுங்கள். இல்லை நான் வேறு மாரி எடுப்பேன் அப்படின்னா கூட கமெண்டில் வந்து நீங்கள் அதை எப்படி எடுப்பீங்கிறத கூட நீங்கள் வந்து டைப் பண்ணி விடுங்க, பார்க்குறவங்க தெரிஞ்சுக்கிட்டோம். ஓகே நண்பா, பாய்.